எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை ஏன் வன்னியர்கள் நம்பணும்? குறிப்பா மருத்துவர் ஐயா அவர்களாவது வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு பல விஷயங்களை பண்ணியிருக்கிறாரு. அதனால அவரையாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்பலாம், தைலாபுரத்தையாவது நம்பலாம், பனையூரை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ப முடியும்? அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நல்லதை வன்னியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிருக்கிறாரு? எந்த நல்லதுமே வந்து பார்த்தீங்கன்னா செய்யல. வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்க அழிஞ்சு இருக்கிறதுக்கு மிக முக்கிய காரணமே அன்புமணி ராமதாஸ் தான் அப்படின்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை வந்து பார்த்தீங்கன்னா வச்சிட்டு இருக்காங்க. அந்த குற்றச்சாட்டுகள் உண்மையா பொய்யா, உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் ஏன் அன்புமணி அவர்களை நம்பணும் அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் நான் நம் மக்களுக்கு, குறிப்பா பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த வன்னியர்களுக்கும் ஒட்டுமொத்த வன்னியர்களுக்குமே சில புரிதல்களை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்த விமல் வந்து பார்த்தீங்கன்னா ஆசைப்படுறேன். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, வருங்கால தலைமுறையோடைய அரசியல் நம்பிக்கை, அரசியல் விஷயம் நமக்கு எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா இழப்பை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கும். நாம எடுக்கிற முடிவுகள் அன்புமணி ராமதாஸ் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஏத்துக்கணுமா ஏத்துக்க கூடாதா, ஏத்துக்கிட்டா வந்து பார்த்தீங்கன்னா என்ன விஷயங்கள் நடக்கும், ஏத்துக்காம போனா என்ன மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா பின் விளைவுகளை நாம சந்திக்க நேரிடும் அப்படின்னு அனைத்து விஷயங்களுமே நம்ம மக்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். குறிப்பா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு என்ன நல்லதை வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிருக்கிறாரு. அவரு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரா இருந்தாரு. அவரால் வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் என்ன நல்லதை வந்து பார்த்தீங்கன்னா அடைஞ்சிருக்காங்க அப்படின்ற ஒரு பெரும் கேள்வியை முன்வைக்கிறாங்க. பெரும்பகுதியாக வந்து பார்த்தீங்கன்னா இங்க அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்துக்கு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நல்லதை செய்வாங்களா அப்படின்னு கேட்டால் பெரும்பகுதியாக அவங்களால செய்ய முடியாது. புரியுதுங்களா? நீங்களோ நானும் யாரா இருந்தாலுமே நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியாக ஜெயிச்சு ஒரு எம்எல்ஏ எம்பி ஆனா கூட தனிப்பட்ட முறையில வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு எந்த நல்லதையுமே வந்து நம்மளால பெரும்பகுதியா செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டா செய்ய முடியாது. ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பகுதியா பல விஷயங்களை வந்து இங்க பெரும்பான்மை சமூகமா இருக்கிற வன்னியர்களுக்கு நல்லதை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். ஏன்னா அவர் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கப்படும் பொழுதுதான் தருமபுரி, சேலம், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம், இன்னும் திருவண்ணாமலை, இன்னும் ஏகப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா இடங்கள்ல வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமா வசிக்கிற பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்து நமக்கான வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ஸை கொண்டுட்டு வந்தாரு அரசாங்க ரீதியாக. புரியுதுங்களா? குறிப்பா சொல்லணும் அப்படின்னா பாண்டிச்சேரியில் இருக்கிற ஜிப்மர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் கொண்டுட்டு வந்தார். புரியுதுங்களா? இன்னைக்கு எத்தனையோ உயிர்களை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாத்திருக்கு. புரியுதுங்களா? அந்த விஷயங்களை பூரா ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் பெல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பல சாதனைகளை வந்து வன்னியர்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிருக்கிறார். இதை மறுக்க முடியுமா? இதையெல்லாம் தாண்டி 108 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவசர சிகிச்சையை வந்து பார்த்தீங்கன்னா தான் சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கப்படும் பொழுதுதான் அவர் தான் முன்னெடுத்து அதை சக்சீடும் பண்ணார். இதையெல்லாம் தாண்டி பெரும்பகுதியாக வந்து பார்த்தீங்கன்னா பல குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா போலியோவால மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா சந்திச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படும் போது அதை கட்டுப்படுத்தியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்டராக சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த அவர் வந்து போலியோ அப்படி அதை ஒழிக்கிறதுக்கான பல விஷயங்களை எடுத்துட்டு வந்து இன்னைக்கு எந்த குழந்தைகளும் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பகுதியாக 90-95% வந்து எந்த ஒரு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையும் இல்லாம குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா பிறக்குது. புரியுதுங்களா? அதுக்கு மிக முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அடித்தளம் இட்டவர் வந்து அன்புமணி ராமதாஸ். இதுல வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை ஆயிரம் பேர் வந்து நம்மளாம் பயன்பட்டு இருக்கோம் அப்படின்றத வன்னியர்கள் நம்மளாம் புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கப்படும் பொழுது என்னென்ன நல்லதை வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக வன்னியர் பெல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செய்ய முடியுமோ எல்லாத்தையுமே பண்ணியிருக்கிறார். இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன செஞ்சணும், 5 வருஷம் தான் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தார். அதற்கு பிற்பாடு வந்து பார்த்தீங்கன்னா அவர் கேபினெட்ல போகல, மத்திய சுகாதாரத்துறையோ இல்லை மற்ற விஷயத்துக்கோ போகல. போயிருந்தா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பல சாதனைகளை வந்து பண்ணியிருப்பார். இது மட்டும் கிடையாது, புகையிலையை வந்து பார்த்தீங்கன்னா ஒழிச்சிருக்கிறாரு, புகையிலை கட்டுப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டுட்டு வந்திருக்கிறாரு. எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புகையிலை வந்து பார்த்தீங்கன்னா பொது இடங்கள்ல பிடிக்கக்கூடாது, சினிமாக்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கக்கூடாது அப்படின்னு ஏகப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்பாடுகளை கொண்டுட்டு வந்தவாரு. இன்னைக்கு வரைக்கும் சிகரெட் பாக்கெட்டுல இருந்து அப்புறம் இன்னும் இருக்கிற கஞ்சா கிஞ்சா அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து அந்த வெறும் பான்பராக்கு இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். புரியுதுங்களா? இதை நீங்க பயன்படுத்தாதீங்க, இதற்கான வந்து பார்த்தீங்கன்னா பின் விளைவுகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும் அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணது. இதையெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையில வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது நகர்ப்புறம் மட்டும் கிடையாது, கிராமப்புறங்கள்ல இருக்கிற அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா பயன்பெறணும் அப்படின்னு பல விஷயங்களை பண்ணியிருக்கிறார். புரியுதுங்களா? இப்படி பல விஷயங்களை வன்னியர் சமூகத்துக்கு பொதுப்படையாக வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு செஞ்சுட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்து விலகினார். புரியுதுங்களா? இது அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கா அப்படின்னு கேட்டா, அனைவருக்கும் இந்த பொதுவான அந்த புரிதல் இருக்கா அப்படின்னு கேட்டா வன்னியர்களுக்கு அந்த பொதுவான புரிதலே கிடையாது. புரியுதுங்களா? பொதுவான புரிதல் இருந்திருந்தா நம்ம இப்படி பேச மாட்டோம். இதையெல்லாம் தாண்டி வன்னியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இனி இதுதான் செஞ்சாரா, இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அவரால் எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு அவரு எம்பியா இருக்கப்படும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரியில பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நீர் மேலாண்மை பற்றி தொடர்ச்சியாக பேசிட்டே இருப்பார். தருமபுரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்குமே வந்து தண்ணீர் தட்டுப்பாடு இருக்கிற ஒரு மாவட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கிற விஷயத்தை எப்படியாவது சீரமைச்சு எப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒகேனக்கல் குடிநீர் விஷயத்தையோ இல்லை மற்ற விஷயங்களையோ ஏகப்பட்ட விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு எடுத்துட்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்கிறார். புரியுதுங்களா? அவருக்கான அந்த அதிகாரத்தை நம்ம கொடுத்தாதான் அவரால் செயல்படவே முடியும். புரியுதுங்களா? இதையெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா சும்மா உட்காந்துக்கிட்டு நம்ம 1000 கேள்விகளை கேட்டால் மட்டும் எல்லா விஷயத்துக்கும் சரியாகாதுன்றத வன்னியர்களாகிய நாமெல்லாம் புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? இதையெல்லாம் தாண்டி கடந்த வந்து பார்த்தீங்கன்னா 3-4 வருடங்களாக பாமகவுடைய தலைவராக இருக்கிற மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் 21 தியாகிகளோட குடும்பங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முறையாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் தியாகிகள் தினத்துல 1 லட்சம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை அந்த குடும்பத்துக்கு கொடுக்குறாரு. புரியுதுங்களா? இது எத்தனை வன்னியர்களுக்கு தெரியும்? எத்தனை கட்சிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கோம். இந்த முறை தைலாபுரத்துடைய வந்து பார்த்தீங்கன்னா பெரியவர் வந்து ஒரு ஸ்வீட் பாக்ஸையும் ஒரு துணியும் கொடுத்துட்டு அவ்வளவுதான் போங்கடா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 21 தியாகிகளை வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கிட்டாரு. ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாமக தலைவர் என்ன பண்ணார் தெரியுமா? 2 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்து துணியை எடுத்து கொடுத்து, நீங்க இதெல்லாம் பாத்துக்குங்க, உங்க பிள்ளைகளுக்கு எதனா ஒண்ணுன்னா வந்து பண்ண சொல்லுங்க, நாளை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அரசாங்க ரீதியா மற்ற வேலைகளுக்கு போகணும் அப்படின்னா நான் கண்டிப்பா உங்க பின்னாடி இருப்பேன் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணார். 40 வருடங்களாக ஊமை ஜனங்களே ஊமை ஜனங்களே அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா குட்டி சேரா மாத்தனவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் பாக்ஸை கொடுத்துட்டு போயிட்டார். புரியுதுங்களா? என்ன இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மாற்றங்களாக வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நிகழுது. இந்த மாற்றத்தை நம்ம பெரிதாக்கணும் அப்படின்னா அன்புமணி ராமதாஸ் அவர்களை தான் நாம கண்டிப்பாக வந்து பின்னாடி இருந்து வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரியதாக பூஸ்ட் பண்ணணும். அதை வன்னியர்கள் நாம புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதாவது வந்து சாப்பிட்ட கையில வந்து பார்த்தீங்கன்னா காக்கா ஓட்ட மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியாப்பட்ட ஒரு இடத்துல தான் யாரு பெரியவர் இருக்கிறார். புரியுதுங்களா? ஆனா அதையெல்லாம் மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா பல நல்லதை பல முன்னெடுப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை வன்னியர் சமூகத்துக்கு பண்ணிட்டு இருக்கிறாரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். புரியுதுங்களா? இன்னைக்கு தான் அவரு தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட ஆரம்பிச்சிருக்கிறாரு. இந்த 6-7 மாதமாக நடந்துட்டு இருக்கிற சம்பவங்கள் பத்தி வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியர்களுக்குமே தெரியும். இந்த விஷயங்கள், இந்த மாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாம இன்னும் பெரியதாக அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு உற்ற துணையாக இருந்தோம் அப்படின்னா இதுல வன்னியர் சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா அடைய போற பலன்ன்றது மிகப்பெரியதாக மாறும். புரியுதுங்களா? தைலாபுரத்தை நம்பி போனோம் அப்படின்னா இதனால் வரைக்கும் என்ன இழந்தோமோ அதை விட வந்து பார்த்தீங்கன்னா 100 மடங்கு இழந்துட்டு நாம வந்து பார்த்தீங்கன்னா நடு தெருவில் தான் நிற்கணும். ஸோ அதனால வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்குங்க. அன்புமணி அவர்கள் வந்து வன்னியர் சமூகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சாருன்ற கேள்வியை வந்து பார்த்தீங்கன்னா முட்டாள்தனமான ஒரு கேள்வி. அவர் செய்யலை செஞ்சாரு அப்படின்றதெல்லாம் தாண்டி வருங்கால தலைமுறையோடைய வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியாக அவர் மட்டும்தான் இருக்கிறார். புரியுதுங்களா? அவரையும் நாம காலை பிடிச்சி இழுத்து வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி விட்டுட்டு எதையுமே பெற முடியாது. புரியுதுங்களா? ஊருக்கு 4 சில்லற இருப்பான். புரியுதுங்களா? நான் இந்த சமூகத்துக்கு பண்றேன் அப்படின்னு அவனுங்களால ஒன்னத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கிழிக்க முடியாது. இருக்கிற ஃபேக்டான உண்மை அதுதான். நான் பல விஷயங்களை பார்த்துட்டேன், பல பேரை பார்த்துட்டேன். புரியுதுங்களா? எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாய் மட்டும்தான், ஒரு ஒண்ணுமே கிடையாது. புரியுதுங்களா? இந்த சமூகத்துடைய சின்ன சின்ன விஷயங்களை கூட வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுவதற்கான எந்த முன்னெடுப்புகளையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்கு 4 பேர் இருக்கிறான் பாரு, அவன் செய்யறதே கிடையாது. புரியுதுங்களா? வன்னியர்கள் நாங்க தான் நாங்க தான் சொல்லிக்கிட்டு தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்து இதற்கு முன்னாடி பாட்டாளி மக்கள் கட்சியை குறை சொல்லிட்டு இருந்தாங்க. தற்பொழுது வந்து தைலாபுரம் பக்கம் பின்னாடி நின்றுக்கிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா குறை பேசிட்டு திரியிறானுங்க இவனுங்க எல்லாம். ஸோ அவர்களால இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா அடைந்த பலன் அப்படின்றது ஒண்ணுமே கிடையாது. இனிமேலும் வந்து பார்த்தீங்கன்னா அடைய போற பலன் அப்படின்றது ஒண்ணுமே கிடையாது. புரியுதுங்களா? ஸோ அதனால வன்னியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புத்தியோடு நாமெல்லாம் இருக்கணும் அப்படின்னா, புத்தியோட அடுத்த தலைமுறைக்கு ஒரு நல்லதை வந்து பார்த்தீங்கன்னா நிகழணும் அப்படின்னா கண்டிப்பாக நாம நிற்க வேண்டிய இடம் அப்படின்றது அன்புமணி ராமதாஸ் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த மனிதரோட தான்.
அதை வன்னியர்கள் தெள்ளத் தெளிவாக புரிஞ்சுக்குங்க அப்படின்னு மீண்டும் மீண்டும் இந்த காணொலி மூலமாக ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் பாமக சொந்தங்களுக்கும் விமலவர்மன் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.